Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஒரு படத்துல துபாய் எங்க இருக்கு, அது நம்ம ஈரோடு பக்கம் தூத்துக்குடி பக்கம் அப்படின்னு வடிவேல் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி தாங்க டெல்லி எங்க இருக்கு, அது நம்ம ராயப்பேட்டை பக்கம் மெரினா பக்கம் அப்படிங்கிறாங்க அதிமுகவினர். அந்த அளவுக்கு டெல்லிக்கு admk லீடர்ஸ் பொசுக்கு பொசுக்குன்னு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வாரத்துடைய தொடக்கத்துல தான் எடப்பாடி அவருடைய டீமோடு டெல்லி போனாருன்னா, இப்ப sengottaiyan உம் டெல்லி பறந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி பாஜக annamalai யும் டெல்லிக்கு போயிருக்காரு. அதாவது amit shah போட்ட லாக்கில் அப்படியே ஆடி போயிட்டாரு, இல்ல இல்ல அடங்கி போயிட்டாரு எடப்பாடி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இல்லைங்க, அவரு உள்ளேயே நிறைய நெருக்கடிகள்லாம் இருக்கு, அதனால ரொம்ப கவனத்தோடு காய் நகர்த்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வழக்கம் போல எடப்பாடி அவங்களுடைய ஆதரவாளர்கள் கம்பை சுற்றி கொண்டிருக்கிறார்கள். என்னதான் நடந்துட்டு இருக்கு அதிமுக பாஜகவை சுற்றி? இதுல annamalai க்கு சில பல கட்டளைகள்லாம் போட்டிருக்காரு amit shah அப்படின்னு கூடுதல் தகவல். அதனால தான் அவர் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் amit shah வுக்கு அவங்க டீமுக்கு ஏற்பட்ட டவுட்டு எடப்பாடியுடைய அணுகுமுறையில, அதனால தான் டோட்டலா வேற ஒரு வெப்பனையும் கையில் எடுத்திருக்காங்க பொலிட்டிக்கலா அப்படின்னு தகவல்கள் வட்டமடிக்குது. ஸோ அதிமுக பாஜகவை சுற்றிய அந்த அரசியல் பரபரப்புகள், உள்ளுக்குள்ளார இருந்து கொண்டிருக்கிற அந்த சீக்ரெட் நகர்வுகள், என்ன லாக் போட்டிருக்காரு, பலவற்றையும் இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். amit shah போட்ட லாக், கையில் ஆறு மாஜிக்கல் Files, அடங்கி போன எடப்பாடி. எங்க அதிமுக அலுவலகத்தை பார்வையிடறதுக்காக நாங்க இங்க வந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு தொடக்கத்துல சொன்னாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு கார் மாறி மாறி உள்துறை அமைச்சரான திரு amit shah வை சந்திச்சாரு தன்னுடைய டீமோடு. அப்புறம் வெளியில வந்துட்டு, இல்லைங்க கூட்டணிங்கிறது வேற கொள்கைங்கிறது வேற, அந்த நேரத்துல முடிவெடுக்கப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு பேசியிருந்தாரு. அதாவது ஒரு காலத்துல நோ கூட்டணி அப்படின்னு கராரா மறுத்தவங்க இப்ப இப்படி மாறி பேசியிருக்காங்க. சரி, அப்ப கூட்டணி அமைய போகிறதா, கூட்டணி தானா அப்படின்னா இல்லைங்க, நாங்க இங்க இருமொழி கொள்கையுடைய அவசியம், தமிழ்நாட்டுடைய நலன் சார்ந்து அந்த விஷயத்துக்காகத்தான் நாங்க பேச வந்திருக்கோம் அப்படின்னாரு. இங்க வந்த உடனே ஆளாளுக்கு ஒரு கருத்தை பேச ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. இவர் இங்க நாங்க இருமொழி கொள்கைக்காகத்தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்திலேயே அங்க ஒரு amit shah என்டிஏ கூட்டணி ஆட்சியில இங்க தமிழ்நாட்டுல மது வெள்ளம் ஊழல் புயல் அடங்கும் அப்படின்னு உடனே ஒரே அட்டாக்கா ஒரே ட்வீட்ல எல்லாத்தையும் முடிச்சிடுறாரு. என்னடா நாம ஒரு ரூட் எடுத்தா இவர் ஒரு மாதிரி போறாரே, லாக் போடுறாரே அப்படின்னு யோசிச்சிருந்திருப்பாரு, புரிஞ்சிருப்பீங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி தாங்க. நீங்க உண்மையிலேயே நம்முடைய மாநில உரிமைக்காக அங்க பயணிக்கிறோம் அப்படின்னா ஓப்பனாவே அதை சொல்லிட்டு போயிருக்கலாமே, அதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
ஏன் இப்படி நாங்க அதை பார்க்க வந்தோம் இதை பார்க்க வந்தோம்னு மாத்தி மாத்தி பேசணும் அப்படின்னு அதிமுகக்குள்ளாரையே கேள்விங்க. சரி, இதனுடைய பின்னணி என்ன நடந்தது அப்படிங்கிறத நேற்றைய காணொலியில நம்ம விரிவாகவே பதிவு செஞ்சோம். ஆனாலும் கூடுதலா நிறைய விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா, இங்க தமிழ்நாட்டுல கூட்டணி குறித்து ஓப்பனா பேசல. ஆனா இன்னொரு பக்கம் ஆளாளுக்கு புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாள் அமைச்சரான திரு ஆர் பி உதயகுமார் இரும்பு மனிதர், இந்தியாவுடைய இரும்பு மனிதர் அமித்ஷான்னு புகழாரத்தை சூட்டினாரு. இந்த பக்கம் பார்த்தா முன்னாள் அமைச்சரான திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர் ஒரு கருத்தை சொன்னதாக ஒரு செய்தி பரவுனது. உடனே வந்து நான் அப்படி சொல்லலையே, நீங்க கேட்டீங்களா அப்படின்னு அவர் பதிலுக்கு இன்னொன்னு கேட்டாரு, மறுத்திருந்தாரு. இன்னொரு பக்கம் அதை அவங்க கிட்ட தாங்க கேட்கணும் அப்படின்னு எடப்பாடி தெரிவிச்சிருந்தாரு. இப்ப பார்த்தோம்னா டெல்லிக்கு பறந்திருக்காரு முக்கியமான முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan. அப்ப sengottaiyan அவருடைய டெல்லி பயணம் குறித்த கேள்விக்கு அவர் அங்க போறது குறித்து எங்களுக்கு தெரியாது அப்படின்னு பேசியிருக்காரு. கட்சியுடைய பொதுச் செயலாளர் நீங்க தானே, உங்களுக்கு தெரியாம ஒருத்தரால பயணம் செய்ய முடியுமா? ஒருத்தரால ஏதாவது ஒரு கருத்தை பேசிட முடியுமா? அப்படி மீறி அவங்க பேசுனா அப்புறம் உங்களுடைய பதவிக்கு என்ன மதிப்பு? என்னதான் ஆச்சு அதிமுகவுக்கு, என்னதான் ஆச்சு எடப்பாடிக்கு என்கிற கேள்விகளும் வந்துட்டு இருக்கு. அதற்குள்ளார இன்னொரு ஒரு ஷாக்குங்க, ஒரு ட்விஸ்ட் எப்படின்னா, இன்றைக்கு amit shah அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி, பாஜக அதிமுக கூட்டணி சம்பந்தமாக. அதற்கு தான் கூட்டணி குறித்த ஆலோசனை நடந்துட்டு இருக்கு, உரிய நேரத்தில் அறிவிப்பை வெளியிடுவோம் அப்படின்னு amit shah அவரு போட்டு தாக்கியிருக்காருங்க. ஓப்பன் பண்ணி விடுறாரு எல்லா விஷயத்தையும். இவை எல்லாவற்றுக்குமே எடப்பாடி அவர்கிட்ட இருந்து தெளிவான எந்த விதமான பதிலும் இல்லை. ஒரு மாதிரி குழம்பி போய், அதாவது நிறைய தடுமாற்றங்கள் தெரிகிறது எடப்பாடி கிட்ட பார்க்க முடிகிறது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சரி, அப்ப என்னதான் ஆச்சு அப்படின்னு அந்த பின்னணியை தேடி பார்த்தா அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி போவாங்க. ரொம்ப தூரம் இல்லை, ஒரு மூணு நாலு நாட்களுக்கு முன்னாடி டெல்லி போனார் இல்லையா, டீமோடு உள்துறை அமைச்சரை சந்திச்சார் இல்லையா, அங்க நடந்த சில சமாச்சாரங்கள் தான் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. இந்த சந்திப்புல முக்கியமாக கூட்டணி சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் அலசப்பட்டது. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அதிமுக பாஜக இடையில எந்த விதமான பகையும் பெருசா கிடையாதுங்க. என்ன, உங்களுடைய தலைவர் திரு annamalai எங்களுடைய மூத்த தலைவர்களை பேரறிஞர் அண்ணா அவர்களை, எங்களுடைய jayalalithaa அம்மா அவர்களை ரொம்ப மோசமா அவர் பேசினாரு. அப்படி பேசின பிறகும் உங்களுடைய தலைமையும் அவரை கண்டிக்கல. அதுக்கப்புறமும் நாங்க எப்படி கூட்டணியில தொடர முடியும், அதனாலதான் விலகி வந்தோம். இப்பவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரை சேஞ்ச் பண்ணுங்க, இல்லையா அவருடைய அதிகாரத்தை சுருக்குங்க, தலையீடு இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சில கண்டிஷன்ஸை முன் வச்சிருந்தாங்க. ஓகே அப்படின்னு அங்கேயும் புன்னகை பதிலாக வந்தது. ஆனா அதற்கு அடுத்து amit shah அவர்கள் செஞ்ச விஷயங்கள் தான் எடப்பாடியை ரொம்பவே ஷாக்குக்கு தள்ளி இருக்கு. அதாவது நல்லா அப்படியே நிறைய ஃபைல்ஸுகளை அந்த டாக்குமெண்ட்ஸுகளை அப்படி எடுத்து அவர் முன்னாடி வச்சிருந்திருக்காரு. மாஜிக்கல் சம்பந்தமாகவும் அதிமுகவுடைய முக்கியமான தலைவர்கள் சம்பந்தமாகவும் சில ஃபைல்ஸ் அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சோர்சஸ். அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈரோடு திரு ராமலிங்கம் அவருடைய தொடர்புடைய பல்வேறு இடங்கள்லையும் ரெய்டெல்லாம் நடந்தது இல்லையா, வருமான வரித்துறையினர் பண்ணாங்க இல்லையா. அவரு எடப்பாடி அவருக்கு மிக நெருக்கமானவருங்க. அங்க தொடர்புடைய இடங்கள்ல பல கோடி ரூபாய் அளவுல வரி ஏய்ப்புகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா பல விஷயங்கள் தெரிய வந்தது. அப்புறம் இன்னும் சில இடங்கள்ல ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு விசாகப்பட்டினம் உள்ளிட்ட இடங்கள்ல நடந்திருக்கிறதும் தெரிய வந்தது. ஸோ இது எல்லாவற்றையும் அப்படியே கையில் எடுத்துக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம முன்னாள் அமைச்சர்கள் முக்கியமான ஆறு பேர் சம்பந்தமான ஃபைல்களும் டெல்லியுடைய கையில இருக்கு. அது மட்டும் இல்லாம எடப்பாடி அவருக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய சிலர், குறிப்பாக சில தொழிலதிபர்கள், அவங்களுடைய அந்த ஃபைல்ஸும், அதாவது எடப்பாடிக்கும் அவங்களுடைய டீமுக்கும் இருக்கக்கூடிய அந்த நெட்வொர்க்கு, அந்த மாதிரி ஃபைல்ஸும் நிறைய இருக்கு. ஸோ இதையெல்லாம் கையில வைத்து கொண்டுதான் அடுத்த கட்டமாக கொஞ்சம் ஃபோர்ஸாகவே டெல்லி கூட்டணிக்கான அந்த நெருக்கடியும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்ச கமலாலய சோர்சஸ். குறிப்பா இந்த ஃபைல்ஸுகளை வச்சு ஏதாவது நெருக்கடி கொடுத்தா பெருசா ஒன்றும் பண்ணிட முடியாது, கிளீனா தான் நம்ம இருக்கோம். ஆனாலும் இதற்காக நம்ம பயணிக்கிறோம் இல்லையா, இதற்குள்ளாரையே சுத்திக்கிட்டு இருக்கணும் இல்லையா, அது இன்னொரு பக்கம் தேர்தல்லையோ ஆட்சி மாற்றத்திலேயோ கவனம் செலுத்த முடியாது. இதுலயே சுழன்று கொண்டு இருக்கிறப்ப இது ஒரு பெரிய சுமையாகவும் நெருக்கடியாகவும் மாறும். இன்னொரு பக்கம் திமுக ஸ்கோர் செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஸோ தேவையில்லாம இதுக்குள்ளார சிக்கிக்க வேணாம் அப்படின்னும் சில ஆலோசனைகளும் எடப்பாடி அவருடைய தரப்புக்கும் முன்வைக்கப்பட்டது. மிக முக்கியமாக அவருடைய உறவுக்காரர், பக்கத்து மாநிலத்திலும் மிக முக்கியமான ஒரு உயர்ந்த பதவியிலையும் இருந்தவர், புரிஞ்சிருப்பீங்க. அவர் மூலமாகவும் இந்த தகவல்கள்லாம் எடப்பாடிக்கு தட்டிவிடப்பட்டது. இவ்வளவு விஷயங்கள் கையில இருக்கு, இதுக்கப்புறமும் அப்படியே விடாப்புடியா இருந்தா சரியா இருக்காது அப்படின்னும் ஒரு டோன்ல அவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் எடப்பாடி அவருக்கு மிக மிக நெருக்கமான தொழிலதிபர்கள் தென்கிழக்கு மாநிலத்துல முக்கியமான மாநிலத்துல மிக பிரம்மாண்டமான அளவுல தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்க மூலமாகவும் நெருக்கடிகள் எடப்பாடிக்கு வந்தது. அதாவது நீங்க கொஞ்சம் டெல்லி பக்கம் அனுசரிச்சு போங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே எதிரி DMK தானே, ஸோ இணைஞ்சு பயணிச்சா என்ன அப்படின்னு அவங்களும் பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் தொழில் ரீதியாக டெல்லி சில பல நெருக்கடிகளை கொடுக்குது. எடப்பாடி அவரோட க்ளோஸா இருக்காங்க அப்படிங்கிறதாலேயே இப்படி சுத்தி சுத்தி அணை போட்டதால அட்லாஸ்ட் இந்த மீட்டிங்க்கு ஓகே சொல்லிட்டாரு எடப்பாடி. அவங்களுடைய டீம் அவங்க சொல்ற திசையில் இவரும் தன்னுடைய ஆட்டத்தை ஆட தொடங்கியிருக்காரு, அவங்களுடைய அந்த வளையத்துக்குள்ளார வந்துட்டாரு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அமித்ஷாவின் ட்ரம்ப் கார்டு sengottaiyan. ஒரு பக்கம் சில மாஜிக்களுடைய ஃபைல்ஸுகள் மூலமாக டெல்லி நெருக்கடி கொடுத்தாங்கன்னா, இன்னொரு பக்கம் அவங்களுடைய முக்கிய துருப்புச்சீட்டு போல அவங்க கையில் எடுத்தது பயன்படுத்தியது முன்னாள் அமைச்சரான முக்கியமானவரான திரு sengottaiyan. சமீப காலமாகவே அவருக்கும் திரு எடப்பாடி ரெண்டு பேருக்கு இடையில சில மனக்கசப்புகள் ஓடிக்கொண்டிருக்கு.
அது பேசினா அதையே ஒரு ரெண்டு மூணு வீடியோவா போடலாம், அந்த அளவுக்கு சமாச்சாரங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. நம்மளும் பல இடங்கள்ல பதிவு செஞ்சிருக்கோம். இப்போ பார்த்தோம்னா அவரு டெல்லி பயணிச்சிருக்காரு. மத்திய படையுடைய பாதுகாப்பு sengottaiyan அவர்களுக்கு கொடுக்க இருப்பதாக ஒரு தகவல். அது சம்பந்தமான அந்த பாதுகாப்பு சம்பந்தமாக இந்த ஒரு மீட்டு நடந்திருக்கு, டெல்லி விசிட் நடந்திருக்கு அப்படின்னு தகவல்கள் வந்த வண்ணம் இருக்குங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பாஜகவோடு கூட்டணியை சேர்ந்தா நல்லது அப்படின்னு தொடர்ந்து பல சேனல்கள்லையும் பாஜக முயற்சி செய்தபடி இருந்தது. குறிப்பாக சில நாட்களுக்கு முன்பாக sengottaiyan அவரு சில விஷயங்கள்ல அதிமுக அதிருப்தியில இருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவரையும் கையில் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது ஒருங்கிணைவு, கட்சியில பிரிஞ்சு போனவங்க அனைவரும் ஒருங்கிணைவு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் கையில் எடுத்தாங்க. இன்னொரு பக்கம் DMK வீழ்த்தணும் அப்படின்னா பாஜகவோடு கூட்டணி அமைஞ்சா வலிமையான கூட்டணியா இருக்கும், குறிப்பா மேற்கு மண்டலத்துல செல்வாக்காக இருக்க முடியும் அப்படின்னு சில சேனல்கள் மூலமாக sengottaiyan தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவரும் அந்த கருத்தை கூடுதலாகவே உட்கட்சிக்குள்ளார வலியுறுத்த தொடங்கினாரு. திமுக தானே தோற்கடிக்கணும், அதற்கு வலிமையான கூட்டணி இங்க செல்வாக்காக இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய என்டிஏ தான் அப்படின்னு sengottaiyan தரப்பும் தெரியப்படுத்தினாங்க. அதனுடைய மற்றொரு வெளிப்பாடாகத்தான் பத்திரிகையாளருடைய விழாவில கூட, அவங்க சேனல் விழாவில கூட பிரதமர் திரு நரேந்திர modi அவரை ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசினாரு sengottaiyan. சோ sengottaiyan மூலமாகவும் சில அழுத்தங்களை கொடுத்தாங்க. எடப்பாடி வழிக்கு வரவில்லை என்றால் இன்னொரு பக்கம் sengottaiyan அவருடைய கிளர்ச்சி குரல்கள் நாளுக்கு நாள் உட்கட்சியில அதிகரித்திருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் மீண்டும் ஒரு அதிர்வு அதிமுகக்குள்ளார சலசலப்பு, அஹ் பிரிவு நோக்கிய பயணம், இப்படி எதுவும் அமைஞ்சிடக்கூடாது, விரிசல் அமைஞ்சிடக்கூடாது, அதை அதிமுகவை இன்னும் பலகீனப்படுத்தும் அப்படின்னு உணர்ந்துதான் ஓகே அப்படின்னு இந்த டீலுக்கும் ஒப்புக்கொண்டார்கள் எடப்பாடி அவர்களுடைய டீம் அப்படிங்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய டாப் லெவல் சில லீடர்ஸ். மேற்கு மண்டலம் வெர்சஸ் வடகிழக்கு மண்டலம், மாஜிக்கள் இடையே மோதல், காரணம் BJP, சமாதானம் செய்வதற்குள் பெரும்பாடுபட்ட எடப்பாடி. ஏங்க நான் எப்படி தோத்தேன்? பாஜகவுடைய கூட்டணியால தானே, இல்லைன்னா தோக்குற ஆளா நானு? என்னுடைய தொகுதியில செல்வாக்கோடு பலத்தோடு நான் இருந்தேன், தோல்விக்கு காரணமே கூட்டணி தாங்க அப்படின்னு ஒரு குரல் இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா? இப்ப அத முழக்கம் போல எழுந்த அந்த குரல் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அஸ்கி வாய்ஸ் மாதிரி அப்படியே அமைதியா அடங்கி போய் கேட்டுக்கிட்டு இருக்கு. புரிஞ்சிருப்பீங்க. முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் அவருடைய வீடியோ தான் தொடர்ந்து இப்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. பாஜக கூட்டணி வேணான்னு சொன்ன நேரத்துல அவர் இப்படி பேசினாரு. சரிப்பா அவங்க எல்லாம் எங்கப்பா போனாங்க அப்படின்னு கேட்டா அப்படியே பைனாகுலர் வச்சுட்டாங்க தேடணும் அப்படிங்கிறாங்க அதிமுகவினரு. அதே நேரத்துல உட்கட்சிக்குள்ளார அந்த டீமுக்குமே சில வருத்தங்கள் இருக்கு, என்ன பண்றது தலைமையுடைய முடிவாச்சு அப்படின்னு அவங்களும் பல்ல கடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. சரி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு விசாரிச்சப்ப அதிமுகக்குள்ளார ப்ரோ BJP ஆன்டி BJP சார்பு எதிர்ப்பு அப்படின்னு ரெண்டு டீம் இருந்துட்டு இருக்கு. முக்கியமா பாஜக கூட்டணியால நம்ம தோல்வியை சந்திச்சோம், அவங்க வேணாம் தமிழ்நாட்டுடைய அரசியலுக்கு நம்ம கூட்டணியில அப்படின்னு குரல் கொடுக்கறதுல முன்னாள் அமைச்சர்களான திரு கே பி முனுசாமி, திரு ஜெயக்குமார், திரு சி வி சண்முகம் முதன்மையான ரோல் வகிக்கிறாங்க. அதே நேரத்துல பாஜக கூட்டணி இருந்தா நம்ம நிச்சயமாக வெற்றி பெறுவோம், அந்த சரித்திரம் நமக்கு இருக்கு அப்படின்னு அதற்காக குரல் கொடுக்கிறவங்க முன்னாள் அமைச்சர்களான மேற்கு மண்டலத்துல திரு எஸ் பி வேலுமணி, திரு தங்கமணி, இப்ப லேட்டஸ்டாக அதுல ஓங்கி முழங்கி கொண்டு இருக்கிறார் திரு sengottaiyan. இதுல வடகிழக்கு மண்டலங்களுடைய கை ஓங்க பாஜக கூட்டணி நோ அப்படின்னு எடப்பாடியும் அறிவிச்சாரு. ஆனா எதிர்பார்த்த மாதிரி அதிமுக கூட்டணியை நோக்கி யாருமே வரலைங்க. குறிப்பா திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள், புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கிற திரு விஜய் அவரும் கூட அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சமீபத்துல அறிவிச்சிருந்தாரு. இந்த நேரத்துலதான் பாஜகவுடைய டெல்லியுடைய அந்த நகர்வுகள்லாம் இருந்தது இல்லையா, பல்வேறு சேனல்கள்ல நெருக்கடிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா. அதே நேரத்துல மேற்கு மண்டல மாஜிக்களும் பாஜகவோடு கூட்டணியில போனா நல்லது, இப்போவாது நாங்க சொல்றதை கேளுங்க அப்படின்னு அவங்களும் ஒரு பக்கம் அழுத்தங்கள் கொடுக்க, பாருப்பா ஆஹ் நீங்க சொன்னீங்க அப்படின்னு தான் நான் வந்து கூட்டணி வேணான்னு சொன்னேன், ஆனா எதுவும் நடக்கல, இப்போ ஒரு தடவை அவங்க சொல்றதை கேட்டு பார்ப்போமே அப்படின்னு இங்க வடகிழக்கு மண்டல மாஜிக்களையும் சமாதானப்படுத்தினாரு எடப்பாடி. ஆனாலும் நம்முடைய தலைவர்கள் குறித்து தவறா பேசினாரு annamalai. ஆனா அதை புகார் சொல்ல போனா annamalai யை வச்சுக்கிட்டே amit shah ஜி வந்து அப்ப பேசினாரு, அது பெருசா அவங்க கண்டிக்கலையே அப்படின்னு அந்த ஆதங்கத்தையும் எடப்பாடி அவர்கிட்ட கொட்டினாங்க முன்னாள் அமைச்சர்கள். சரி, இப்ப அதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு தான் இந்த தகவல்கள்லாம் இந்த மெசேஜ் அங்க டெல்லிக்கும் தட்டி விட்டாங்க எடப்பாடியுடைய தரப்பு. அதுக்கப்புறம் தான் இப்ப மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி amit shah அவர்களை சந்திச்சாங்க இல்லையா. அப்ப முன்னாள் அமைச்சர்களான கே பி எம் அவர்கள், சி வி எஸ் அவர்கள் அந்த மீட்டிங்லயும் இருந்தாங்க. இப்ப இன்முகத்தோடு வரவேற்றது, பேசுனது எல்லாமே இப்ப இந்த டீம் ஹாப்பி. இவங்களை சமாதானப்படுத்துறதுக்குள்ளார பெரும்பாடுபட்டு விட்டார் எங்களுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிறாங்க சேலம் மாங்கனி மாவட்டத்துல இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்கள். ஆர்டர் போட்ட amit shah, அடங்கி போன annamalai. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதுதான் என்னுடைய ஒரே குறிக்கோள். மாநில தலைவராக இருந்தாலும் சரி, ஒரு தொண்டராக இருந்தாலும் சரி, நான் தொடர்ந்து பாடுபடுவேன், என்னால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு ஒருத்தர் ரொம்ப அப்படியே டவுன் டு எர்த் போல பேசியிருக்காரு. புரிஞ்சிருப்பீங்க திரு annamalai பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவருங்க. என்னங்க அவரா இப்படி பேசினாரு, எதற்கெடுத்தாலும் சீறி பாஞ்சு பேசுவாரு அப்படின்னா எல்லாமே டெல்லி போனாருல்ல, அதுக்கப்புறம் கொஞ்சம் அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க உள்ள கமலாலயத்திலே இருக்கக்கூடிய அவருடைய எதிர்கோஷ்டியினர். என்ன நடந்தது அப்படின்னா, அவருக்கும் சில ஆதங்கங்கள் இருக்கு annamalai அவருக்கும். இங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அந்த டீமு டோட்டலா போயிட்டு உள்துறை அமைச்சரை போய் சந்திக்கிறாங்க amit shah அவர்களை. ஆனா தமிழ்நாட்டுடைய மாநில தலைவர், ஆனா அவருக்கு ஒரு தகவலா கூட இது சம்பந்தமாக எதையும் தெரிவிக்கல. இதுதான் ரொம்ப வருத்தம்பா, ரொம்ப வருத்தம் அப்படிங்கிற ரீதியில அப்செட் ஆயிருக்காங்க அண்ணாமலையுடைய டீமு. இதை ஒட்டி தான் டெல்லிக்கும் பறந்தார் இல்லையா அண்ணாமலை. அங்க தன்னுடைய அரசியல் குருநாதரான திரு பி எல் சந்தோஷ் அவர்கிட்டயும் மனம் விட்டு பேசியிருக்காரு. எனக்கு கூட தகவல் சொல்லலீங்களேன்னு அப்படிங்கிற ரீதியில அப்பயே நீங்க புரிஞ்சுக்கணும் என்ன காரணம் அப்படின்னும் அவரு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாஜகவுடைய தலைவர் திரு ஜே பி நட்டாவையும் சந்திச்சிருக்காரு. அதாவது அதிமுகவுடைய முதல் கண்டிஷனு அதிமுக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா அண்ணாமலை அந்த பதவியில இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய கண்டிஷன். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து அதிமுகவினரை அட்டாக் செஞ்ச பல விஷயங்களையும் கோப்புகளாக அப்படியே எடுத்துட்டு போய் அமித் ஷா அவர்களுடைய டேபிள்ல வச்சிருக்காங்க அதிமுகவினர். குறிப்பா எடப்பாடி அவரே நேர்ல வந்து சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப எப்படி உங்களுக்கு தகவல் சொல்ல முடியும் அப்படின்னு சில விஷயங்கள் பரிமாறப்பட்டிருக்கு. அதன் தொடர்ச்சியாக அண்ணாமலை அவருடைய தரப்பும் தமிழ்நாட்டுல தேர்தல் வேலை பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ஆர்வம், வருகின்ற தேர்தலில் களமாடி நிச்சயமாக வெற்றியும் பெறுவோம், அதனால டெல்லி பக்கம் அழைச்சிக்க வேணாம் அப்படின்னும் நாசுக்காக சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. என்ன செய்யணும் அப்படிங்கிறது டெல்லி தலைமைக்கு தெரியும் அப்படின்னும் அங்கிருந்து அட்வைஸும் பறந்திருக்குங்க. அதற்கப்புறம் அமித் ஷா அவர்களையும் சந்திச்சிருக்காரு. டார்கெட் DMK என்கிற அந்த இலக்குல அதிமுகவோடு அனுசரிச்சு பயணம் செய்யுங்க, விரைவில் அறிவிப்பு வெளியாகிவிடும் அப்படின்னும் சில உத்தரவுகளும் மேலிருந்து வந்திருக்குங்க. அதன் தொடர்ச்சியாக தான் இங்க வந்து ஒரு தொண்டராக இருந்தாவது நான் வந்து உழைப்பேன் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக அப்படின்னு அடக்கி வாசிச்சிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறாங்க கமலாலயத்துல இருக்கக்கூடிய அவருடைய எதிர்கோஷ்டியினர். இதே தகவல்களை அதிமுக தரப்பிலும் தட்டி விடுறாங்க. எடப்பாடியின் அணுகுமுறை, டெல்லியின் டவுட், அடுத்த அஸ்திரத்தை ஏவிய அமித் ஷா. அதிமுகவோடு கூட்டணி அமைத்தால் வருகின்ற தேர்தலில் அதிக அளவிலான பாஜக எம்எல்ஏக்களை தமிழ்நாட்டில் பெறலாம் அப்படிங்கிறதான் அமித் ஷா அவர்களுக்கு உளவுத்துறை மற்றும் அவங்களுடைய அந்த தனியார் நிறுவனம் கொடுத்த ரிப்போர்ட்டுடைய சாராம்சம். அதை ஒட்டி தான் அந்த வேலைகளை தீவிரமா இருந்துட்டு இருக்காங்க. நோ பாஜக கூட்டணி என்ற நிலைப்பாட்டிலிருந்து திமுகவை எதிர்ப்பதற்காக யாருடனும் கை கோர்ப்போம், டைரக்டா பாஜகன்னு சொல்ல, ஆனா டார்கெட் DMK என்பதை ஓப்பனா சொல்லியிருக்கு அதிமுக. ஒருவித வெற்றி கிடைச்சிருக்கு பாஜகவுக்கு. ஆனாலும் உடனடியாக கூட்டணி அமைஞ்சிருச்சு பாஜக அதிமுக கூட்டணி என்பதை வெளிப்படையா சொல்லுங்க அப்படின்னு அமித் ஷா அவர்களுடைய டீம் கிட்ட இருந்து சில விஷயங்கள் போனது, தகவல்கள். ஆனா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களோ இல்லைங்க, உடனே அதை வந்து தெரியப்படுத்த வேணாம், ஒரு குழு போட்டு ஒரு முறையா பேசிட்டு அடுத்து அறிவிப்போம் அப்படின்னு தள்ளி போட்டிருக்காரு எடப்பாடி. அதனால தான் இங்க அதிமுகவுல ஒரு சில மாஜிக்கள் பேசினப்ப கூட அது அவங்களுடைய கருத்து அப்படின்னு உடனடியாக அதை இவர் வந்து எடப்பாடியும் பேசினது. ஓப்பனா எதுவும் சொல்லாதீங்க, கூட்டணி சம்பந்தமா நானே அறிவிச்சுக்கிறேன் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார் இல்லையா, அதை மறுபடியும் கட்சியினருக்கு நினைவூட்டியபடியே இருந்தாரு. ஆனா இவை எல்லாவற்றையும் ஏற்கக்கூடிய நிலையில டெல்லி இல்லை. உடனடியாக அவர் அமித் ஷா அப்பவே என்டிஏ கூட்டணியில தமிழ்நாட்டுல மது வெள்ளமும் ஊழல் புயலும் அடங்கும் ஆட்சியில அப்படின்னு ஒரு ட்வீட்டை போட்டாரு. அதுக்கப்புறமும் எடப்பாடியுடைய அணுகுமுறை மீது டெல்லிக்கு சில டவுட்டுகள் இருந்தது. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, தாவேக்காவுடைய பொதுக்குழு கூட்டம் நேற்றைக்கு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடந்தது இல்லையா? அதுல தாவேக்காவுடைய தலைவரான திரு விஜய் பேசுறப்ப தமிழ்நாட்டுல தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் இடையில தான் போட்டி அப்படின்னு பேசியிருந்தாரு. இதை கேள்வியா எடப்பாடி அவர்கள்கிட்டயும் முன் வச்சப்ப அவங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக அவர் இப்படி பேசியிருக்கிறாரு, எந்த கட்சியினரும் அப்படித்தானே பேசுவாங்க அப்படின்னு நாசுக்கா கூலா அதை முடிச்சுட்டு போயிட்டாரு. அதாவது அட்டாக் செஞ்சு பேசவே இல்லை எடப்பாடி. அப்ப இன்னமும் அந்த கார்டு நேரம் வரப்ப எடுத்துப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனாவே வச்சுட்டு இருக்காரோ அப்படிங்கிறது டெல்லியுடைய டவுட்டு. அப்ப இப்போதைக்கு இங்க நெருக்கமா டிராவல் பண்ணிட்டு தேர்தல் நெருங்குற நேரத்துல வேற மாதிரி ரூட் எடுத்துருவாரோ எடப்பாடி, அதற்கு வாய்ப்பே கொடுக்க கூடாது அப்படின்னு தான் அடுத்த அஸ்திரத்தை ஏவுனாரு அமித் ஷா. அந்த வகையில தான் அதிமுக பாஜக கூட்டணி சம்பந்தமாக ஆலோசனை நடந்துட்டு இருக்கு, விரைவில் முடிவுகள் அறிவிக்கப்படும் அப்படின்னு போட்டு உடைச்சாரு. உங்களுடைய கருத்துக்கள்லாம் நாங்க கேட்க கிடையாது, நாங்க ஆர்டர் போடுறோம், நீங்க அக்செப்ட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு டோன் தான் அமித்ஷாவுடைய டோனாக இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இந்த உள் விவகாரங்களை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அதிமுக பாஜகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான லீடர்ஸ். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. இங்க எதிர்கட்சிகளை ஹேண்டில் பண்றப்ப ஆவேசமாக சீருகின்ற எடப்பாடி டெல்லி அப்படின்னு வந்த உடனே அப்படியே அமைதியாகிடுறாரு. ஆனா அவருடைய ஆதரவாளர்களோ ரொம்ப கவனமாக காய் நகர்த்துகிறார், அதுதான் சரியானது இந்த நேரத்துல அப்படிங்கிறாங்க வழக்கம் போல. இந்த இடத்துல ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நேற்றைக்கு C S K versus R C B match நடந்ததுல ஆர்சிபி ஒரு டார்கெட்டை செட் பண்ணிட்டாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் பால்ல இருந்து சிஎஸ்கே ஜெயிக்கணும்னு ஆடின மாதிரி தெரியல, கடைசி வரை போராடவே இல்லை. நீங்க போராடி தோக்குறது வெற்றிக்கு சமமானது, போராடாம விளையாடுவது டோட்டலா சரண்டரானதுக்கு சமம். சரண்டரான ஒருத்தரை யாரும் தலைவராக ஏற்றுக்கொண்டதாக வரலாறே கிடையாது என்கிறார்கள் அரசியல் ஆர்வலர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.